நவம்பர் 5 புதன்கிழமை day 4 of one ingredient one week சீரீஸில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கேரட்டை வச்சு ஒரு அட்டகாசமான ஆம்லேட் ரெசிபி. இதை செய்யறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. பேனில் லைட்டாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதும் துருவி வச்சிருக்கிற ஒரு முழு கேரட்டை அதில் சேர்த்து இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கோங்க. கேரட் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பவுல் எடுத்து அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றுங்க. உப்பு, பெப்பர் இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா ஆரிகானோ மாதிரியான ஃப்ளேவர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கேரட் பாதி குக் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற முட்டையை எடுத்து இது மேலே நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா கேரட் தீஞ்சு போயிடும். இப்போ நம்மளோட ஆம்லெட் பாதி வெந்துடுச்சு. அதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கேரட்டுக்கு மேலே இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்காக நான் இங்கே 15 ரூபாய் கொடுத்து ஒரு சீஸ் வாங்கி வச்சுருக்கேன். அதை துருவி போட போகிறேன். உங்ககிட்ட மொசரல்லா மாதிரியான சீஸ் இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா மொசரல்லா சீஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் ஒரு 30 செகண்டுக்கு மூடி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் அந்த மொசரல்லா சீஸ் நீங்கள் பிக்கும் போது அழகாக சூவி கன்சிஸ்டன்சியில் வரும். தொட்டுக்கிறதுக்கு நான் கொஞ்சம் ஸ்பைசியான டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோட ஆம்லேட் ரொம்ப வந்து பிளைண்டாக இருக்கும் அப்படிங்கிறனால. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் கெச்சப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம போட்ட சீஸ் வந்து இதில் ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும்.